ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடைசியாக வெளியான அமரன் திரைப்படத்தை தொடர்ந்து தற்பொழுது இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. இந்த ஒரு திரைப்படம் எப்போது வெளியாகும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தற்பொழுது மதராசி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இதுக்கு முன்னாடி அமரன் திரைப்படம் முந்நூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு புதிய சாதனையை வந்து படைத்திருந்தது. அதனால அடுத்தடுத்த படத்திற்கு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுவும் எஸ்கேயை வைத்து முன்னணி இயக்குனரான ஏஆர் முருகதாஸ் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மதராசி திரைப்படத்தை இயக்குறாங்க. சிவகார்த்திகேயன் அவர்கள் அடுத்தடுத்த முன்னணி இயக்குனர் கூட இணைஞ்சு நடிச்சிட்டு வராங்க. சூழ்நிலையில தற்பொழுது மதராசி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடமே வெளியாக போகுது. அதாவது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மதராசி திரைப்படம் வெளியிட இருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ தீபாவளி தினத்தை முன்னிட்டு நிறைய முன்னணி திரைப்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மதராசி திரைப்படம் வெளியாகிறத கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால மற்ற பெரிய படங்கள் தேதியை தள்ளி வைக்க அதிகமான சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. சிவகார்த்திகேயன் அவர்களை வைத்து சுதா கொங்கரா இயக்கம் திரைப்படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆகியிருந்தது. ஸோ எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் மதராசி திரைப்படத்தோட கதை என்ன அப்படின்றது இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் இருக்குது. ஸோ படம் தீபாவளிக்கு வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன, படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் மதராசி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.